அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, இந்த நூற்றி ஐம்பது வருடங்களுக்கு பிறகு மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜூன் பதினான்காம் தேதியன்று புதாத்திய யோகங்களானது மேசராசி நேயர்களுக்கு வந்து ஏற்பட்டிருக்கிறது. இதனால் மேசராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் எந்த மாதிரியான ஒரு பலன்கள் வந்து அமைஞ்சிருக்கு, இவர்களுக்கு இவர்களுக்கு பிடித்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அவர்களுடைய தலையெழுத்தை வந்து மாற்றி அமைத்துக் கொள்ள போகிறார்களா, இல்லை வேறு ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் கஷ்டங்களை இவர்கள் சந்திப்பார்களா, இது போன்ற பல விஷயங்களை பற்றி தான் நம்ம பார்க்க இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த புதாத்திய யோகங்களானது வந்து ஏற்பட்டிருக்கிறதுனால அவர்களுக்கு இன்னும் வந்து பார்த்திங்கன்னா மேலும் முன்னேற்றங்கள் வந்து ஏற்படுற மாதிரி வந்து சொல்லப்பட்டிருக்கு. அது என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நாம் இந்த வீடியோவை எங்கேயும் கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தோம் அப்படின்னா தான் இந்த மேசராசிக்காரர்களுக்கு இந்த புதாத்திய யோகத்தினால எந்த மாதிரியான ஒரு பலன்கள்லாம் வந்து ஏற்படுது அப்படிங்கிறத நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அதனால் வீடியோவை எங்கேயும் வந்து ஸ்கிப் பண்ணிடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னாலும் நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க. முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணிடுங்க. அப்பொழுதுதான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். ஜோதிடத்தில் புதாத்திய யோகம் என்பது பற்றி அடிக்கடி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதே போல் இந்த புதாத்திய யோகம் என்பது சூரியன் மற்றும் புதன் ஆகிய இரண்டு கிரகங்களுமே ஒரே ராசியில வந்து சேர்ந்து சஞ்சரிப்பதை தான் வந்து குறிக்கிறது. சூரியனுடைய மற்றொரு பெயர் ஆதித்யன் என்பது வந்து குறிப்பிடத்தக்கது. எனவே ஜோதிட ரீதியாக வந்து பார்த்தீங்கன்னா புதன் சூரியனுடைய சேர்க்கையை புத ஆதித்ய யோகங்கள் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. பெரும்பாலுமே ஒரு மாதத்தில் சில நாட்களாவது வந்து பார்த்திங்கன்னா சூரியனும் புதனும் சேர்ந்து சஞ்சரிப்பார்கள். எனவே அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மேசராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான ஒரு பலன்களை வந்து ஏற்படுத்தியிருக்கிறாங்க, இந்த சூரியனும் புதனும் வந்து சேர்ந்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மேசராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிக அற்புதமான ஒரு பலன்கள் வந்து ஏற்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. இவர்களுடைய வாழ்க்கையில் அதாவது வந்து பார்த்திங்கன்னா பொருளாதார ரீதியாக ரொம்பவுமே வளர்ச்சி அடைந்து காணப்படுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்காங்க. அதே போல் அந்த ஒரு வாய்ப்புகளானது இப்பொழுது உங்களுக்கு ஏற்படுங்க. சூரியன் மற்றும் புதன் ஆகிய இரண்டு கிரகங்களினுடைய நட்பு வீடுகளில் சூரியனும் புதனும் சேர்ந்து அமர்ந்திருப்பதனால் அது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ராஜயோகமாகவும் வந்து மாறும். மேலுமே ஒரு சில நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா எதிர்மறையான பலன்களையும் உங்களுக்கு கொடுக்கலாம் அல்லது யோகங்களை வழங்காமலும் வந்து இருக்கலாம். மேசராசிக்காரர்களுக்கு புதன் சூரியனுடைய சேர்க்கையானது மிகவும் சாதகமாக இருக்கும். புதாத்திய ராஜயோகங்கள் உங்களுடைய ராசியிலிருந்து இரண்டாம் வீட்டில் தனஸ்தானத்தில் உருவாகி இருப்பதனால வருமானங்கள், வரவு, குடும்ப பொருளாதாரம், வீடு போன்ற விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அனுகூலங்கள் ஏற்படும். இந்த மேசராசினர் இந்த காலகட்டத்தில் சில நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பதவியும் வந்து இப்போது நீங்கள் பெறலாம். இந்த காலகட்டத்தில் எதிர்பாராத திருப்பங்கள் உண்டாகலாம். புதிய நண்பர்களினுடைய சேர்க்கைகளும் உங்களுக்கு உண்டாகும். திறமையாக எதையுமே நீங்கள் சமாளிப்பீர்கள். திட்டமிட்ட காரியங்கள் திட்டமிட்டபடியே உங்களுக்கு நடக்கும். அதேபோல் பொருள் வரவையும் வந்து கொடுக்கும். செலவுகள் கட்டுக்குள் இருக்கும்.
தொழில் வியாபாரத்தில் மேன்மையும் உண்டாகும். வியாபார போட்டிகளில் சாதகமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்குங்க. ஆனால் வாடிக்கையாளர்களை நீங்கள் அனுசரித்து செல்வது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் முன்னேற்றத்தை வந்து காண்பார்கள். நிலுவையில் உள்ள தொகையும் இப்பொழுது கைக்கு வந்து சேரும். சிலருக்கு வேலை மாற்றங்களும் உண்டாகும். கணவன் மனைவியினுடைய உறவானது இப்பொழுது மகிழ்ச்சிகரமாக இருக்கும். குடும்பத்தில் மதிப்பும் மரியாதையும் உங்களுக்கு அதிகரிக்குங்க. தெய்வ நம்பிக்கையும் இப்பொழுது உங்களுக்கு கூடும். உறவினர்கள் நண்பர்கள் மூலமாக உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். பிள்ளைகளினுடைய நலனில் அக்கறையும் வந்து காட்டுவீர்கள். பெண்களுக்கு திறமையாக சமாளித்து எந்த ஒரு பிரச்சனையிலுமே சாதகமான ஒரு முடிவை வந்து பெறுவீர்கள். இழுபறியாக இருந்த காரியங்களில் எதிர்பாராத திருப்பங்கள் ஏற்படும். கலைத்துறையினருக்கு தகுந்த மரியாதையும் மதிப்பும் வந்து கிடைக்கும். விருதுகளும் கிடைக்கும். தேவையான பண உதவிகளானது இப்பொழுது கிடைக்கும். கடன் தொல்லைகளானது உங்களுக்கு குறையுங்க. தொழில் போட்டிகள் நீங்கும். அரசியலில் இருப்பவர்களுக்குமே எதிர்பார்த்த பதவியானது இப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிடைக்குங்க. கூடுதலாக உழைக்க வேண்டியும் இருக்கும். மேலிடத்தில் இருந்து வந்த கருத்து வேற்றுமைகள் நீங்கி ஒற்றுமையும் உண்டாகும். எடுத்திருக்கக்கூடிய அரசாங்க வேலைகள் மூலமாக நன்மைகள் வந்து ஏற்படும். மாணவர்களுக்குமே தேர்வுகள் பற்றிய பயம் இப்பொழுது வந்து நீங்கி கல்வியில் முன்னேற்றத்தை வந்து காண்பர். எந்த ஒரு காரியத்தையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முறைக்கு பல முறை ஆலோசித்து செய்வது நல்லது. மனம் நிலை கொள்ளாமல் வந்து ஏதாவது சிந்தித்து கொண்டே இருக்கக்கூடிய நிலைகளானது உங்களுக்கு உருவாகுங்க. புதிய முயற்சிகளை தள்ளி போடுவது நல்லது. குருவால பணவரவுகள் அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியங்களும் பெறும். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபங்கள் வரும். தேவையான சரக்குகள் கையிருப்பில் இருக்கும். அதே போல் புது நபர்கள் கூறக்கூடிய வியாபாரங்கள் தொடர்பான விஷயங்களில் முடிவுகள் எடுக்கும்போது கவனமாக இருப்பது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புதிய பதவிகள் அல்லது புதிய பொறுப்புகள் கிடைக்கும். உங்களுடைய பணி திறமையினால மேலதிகாரிகள் வந்து திருப்தி அடைவார்கள். குடும்பத்தில் இருப்பவர்களுடன் கோபமாக பேசும் சூழ்நிலைகள் உங்களுக்கு ஏற்படுங்க. கவனமாக இருப்பது நல்லது. மனைவி குழந்தைகளினுடைய உடல் நலத்தில் கவனங்கள் தேவை. சிலருக்கு இடமாற்றங்களும் உண்டாகலாம். வாகனங்களில் செல்லும் போது கவனங்கள் தேவை. வயிறு தொடர்பான நோய்களும் வந்து நீங்கும். அதேபோல் பெண்களுக்கு சதா எதையாவது வந்து பார்த்திங்கன்னா யோசித்து கொண்டே வந்து இருப்பீர்கள். எந்த ஒரு காரியத்திலுமே முடிவு எடுக்கும் முன்பு தீர ஆலோசிப்பது மிகவும் நல்லது. கலைத்துறையினருக்கு எதிர்பாராத செலவுகள் உண்டாகும். காரிய தாமதங்களும் உங்களுக்கு ஏற்படும். வீண் கவலைகளும் இருக்கும். அதேபோல் ஒப்பந்தங்களில் கையெழுத்திடும் முன்பு நன்றாக ஆலோசனையை வந்து நடத்தி கொள்ளவும். அதேபோல் அரசியலில் உள்ளவர்களுக்கு மற்றவர்களால் மன கஷ்டங்கள் வந்து ஏற்படும். அடுத்தவர்கள் கடமைக்கு பொறுப்பேற்காமல் இருப்பது நல்லது. எந்த ஒரு காரியமும் மந்தமாக உங்களுக்கு நடக்கும். அதே போல் மாணவர்களுக்குமே கல்வியை பற்றிய எண்ணங்கள் வந்து அதிகரிக்கும். பாடங்களை படிக்கும்போது மனதை ஒருமுகப்படுத்தி படிப்பது நல்லது.
இந்த காலகட்டங்களில் உறவினர்களுடைய வருகையால் தவிர்க்க முடியாத சுப செலவுகளை வந்து சுமக்க நேரும். முக்கியமான பயணமும் முக்கிய பிரமுகர்களினுடைய சந்திப்பும் உண்டாகும். அது உங்களுடைய எதிர்காலத்துக்கு மிகவும் நல்ல ஒரு அஸ்திவாரமாகவும் இருக்கும். அதே போல் சிலர் கூட்டு முயற்சிகளில் வந்து லாபங்களை வந்து தேடலாம். சிலர் குடும்பத்தினரோடு கூட்டு சேர்ந்து தொழில் செய்தும் லாபத்தை பார்க்கலாம். இந்த காலகட்டங்களில் ஆரோக்கியங்கள் நன்றாக இருக்கும். அதேபோல் தொழில், வேலை, உத்தியோகம் ஆகியவற்றில் வெற்றி அடையலாம். சேமிப்பும் உங்களுக்கு வந்து ஏற்படும். உங்களுடைய உழைப்பும் நம்பிக்கையும் உங்களுக்கு முழுமையான பலனையும் திருப்தியையும் வந்து கொடுக்கும். எதிர்ப்பும் இடையூறும் ஒருபுறம் இருந்தாலுமே உங்களுடைய தன்னம்பிக்கையாலும் தைரியத்தாலுமே அவற்றை நீங்கள் போராடி எதிர்த்து நின்று வெற்றியும் கொள்வீர்கள். இந்த காலகட்டத்தில் கடமைகளை வந்து காப்பாற்றுவீர்கள். பொருளாதாரத்தில் பிரச்சனைகள் இருக்காது என்றாலும் வைத்திய செலவும் அல்லது வீண் விரைய செலவும் தவிர்க்க முடியாததாக உங்களுக்கு இருக்கும். அதனால் சில சமயங்கள் விரக்திகளும் வந்து பார்த்திங்கன்னா ஏற்படலாம். மனதில் ஆறுதலும் நம்பிக்கையும் வந்து உண்டாகும். தொழில் வியாபாரத்தினுடைய உத்தியோகத்தில் பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. உங்களுக்கு பல வகையிலும் எதிர்பார்த்த உதவிகளானது இப்பொழுது கிடைக்கும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த வேதனையும் சோதனையும் இப்பொழுது மாறும். உடல் ஆரோக்கியங்கள் வலுப்பெறும். வாகனங்களில் செல்லும் போது கூடுதல் கவனங்கள் தேவை. அரசாங்க காரியங்களில் இருந்த தடைகள் நீங்கும். புத்தி சாதுரியங்களும் இப்பொழுது உங்களுக்கு அதிகரிக்கும். தொழில் வியாபாரத்தில் உயர்வுகள் வந்து உண்டாகும். அதே போல பணியாளர்கள் மூலமாக காரிய அனுகூலங்கள் வந்து ஏற்படும். அனுபவபூர்வமான அறிவுகளும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கை கொடுக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் எளிதாக வந்து பார்த்திங்கன்னா பணிகளை செய்து முடிப்பார்கள். செயல்திறன்கள் உங்களுக்கு அதிகரிக்கும். உங்களுக்கான வேலைகளை சரியான நேரத்தில் செய்து முடித்து பாராட்டுகளையும் நீங்கள் பெறுவீர்கள். குடும்பத்தில் இருப்பவர்கள் ஏதாவது குறை சொல்லியபடி வந்து இருப்பார்கள். வீட்டிற்கு தேவையான பொருட்களும் உங்களுக்கு சேரும். கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு செயல்படுவது நன்மை நன்மையை வந்து கொடுக்குங்க. பிள்ளைகளினுடைய எதிர்காலங்கள் குறித்து தேவையான பணிகளையும் இப்பொழுது கவனிப்பீர்கள். பெண்களுக்கு புத்தி சாதுரியங்கள் அதிகரிக்கும். பயணங்களின் போது கவனங்கள் தேவை. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள் தங்களுடைய பொருட்களை பத்திரமாக வைத்திருப்பது நல்லது. அதே போல திடீர் கோபங்கள் உங்களுக்கு உண்டாகலாம். நிதானமாக இருப்பது நல்லது. புத்தி சாதுரியத்தினால எதையுமே வந்து சமாளித்து விடுவீர்கள். எந்த ஒரு விஷயத்தையுமே தள்ளி போடாமல் உடனே முடிவு காண்பது நல்லது. தெளிவான சிந்தனைகள் உங்களுக்கு தோன்றும். எந்த ஒரு காரியத்தையும் செய்யும் முன்பு ஆலோசனை செய்து அதில் வந்து ஈடுபட்டு வெற்றியும் காண்பீர்கள். அடுத்ததாக இந்த மேசராசியில் உள்ள அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா எதிலுமே கவனமாக இருப்பது நல்லது. காரியங்களில் தடைகள் தாமதங்கள் வந்து உங்களுக்கு ஏற்படலாம். எதிலும் தலையிடாமல் ஒதுங்கி சென்றாலுமே மற்றவர்கள் வழியே வந்து உங்களையும் இழுப்பார்கள். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா வாகனங்களில் செல்லும் போதும் கூடுதல் கவனங்கள் உங்களுக்கு தேவை.
அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் தொழில் வியாபாரங்கள் மந்தமாக வந்து காணப்படும். பழைய பாக்கிகள் வசூலாவதில் வந்து பார்த்திங்கன்னா தாமதங்கள் உங்களுக்கு ஏற்படுங்க. வாடிக்கையாளர்களிடம் அனுசரித்து செல்வது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வீண் அலைச்சலும் வேலை பளுவும் ஏற்படலாம். அடுத்ததாக மேசராசியில் உள்ள கார்த்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் குடும்பத்தில் இருப்பவர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே விட்டு கொடுத்து செல்வது நன்மையை தரும். பிள்ளைகளுக்காக அலைய வேண்டியும் இருக்கும். குடும்பத்திற்காக கூடுதலாக உழைக்க வேண்டியும் இருக்கும். மற்றவர்களினுடைய பேச்சை கேட்டு எதிலும் ஈடுபடுவதை வந்து தவிர்ப்பது நல்லது. பண தேவைகளும் உங்களுக்கு உண்டாகும். மேலும் பரிகாரமாக சனிக்கிழமையில் விநாயகருக்கு அருகம்புல் மாலையை சாற்றி வணங்கி வர துன்பமும் தொல்லையும் நீங்கும். மன தைரியங்களும் உங்களுக்கு அதிகரிக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலுடன் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.